அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். வாழ்க்கையில் எல்லாரும் போராட்டத்திற்கு உள்ளாயிருக்கிறோம், போராட்டத்துக்குள்ளே தான் இருக்கோம். எல்லாமே வந்து என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஒரு மனிதனுமே காலையில் ஜாதகம் பார்த்தவன் முதல் கொண்டு என்ன சொல்கிறான்னா என்ன சொல்கிறான்னா என்னுடைய கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருச்சு. கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டதை வந்து நாங்கள் வந்து என்ன சொன்னோம், உன்னுடைய கட்டத்தில் இருக்கிற அந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஒம்பது கிரகத்தை வச்சு நான் நீ கல்யா என்ன எங்கேருந்தோ ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து நீ பேசுகிற, நாங்கள் சொல்கிறோம் எப்படி உன்னுடைய கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டுச்சா தொழில் பாதிக்கப்பட்டுச்சான்னு கேட்கும்போது ஆமாம் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறேன். இது எங்கேருந்து படிக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா கடவுளுடைய அனுகிரகம் வேணும். ஆனால் எல்லா மனிதரும் என்ன சொல்கிறான்னா, வாழ்க்கையில் வந்து ரொம்ப சுதந்திரமாக இல்லைனாலும் சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து நமக்கு எந்த நட்சத்திரம் வந்து பிரச்சனை இல்லாமல் பலன் கொடுக்கும், பிரச்சனை இல்லாமல் பலன் கொடுக்கணும். அந்த பிரச்சனை இல்லாமல் பலன் கொடுக்கணும், கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னா அந்த ஒரு நட்சத்திரம் இருக்குது. அதை வந்து எல்லாருமே ஒரு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் பிரச்சனை இல்லாமல் தீர்வு சொல்லக்கூடிய நட்சத்திரம் ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன். இப்போ ரெண்டாவது நட்சத்திரம்னு சொல்கிறீங்க. ரெண்டாவது நட்சத்திரம் என்ன சொன்னால் உங்களுடைய லக்கணம் இல்லை ராசியில் இருக்கும். ரெண்டாவது நட்சத்திரம் ராசியில் இருக்கும். அதற்கடுத்து நாலாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்லணும்னா ரெண்டாம் இடத்துல இருக்கும். நாலாவது நட்சத்திரம் ரெண்டாம் இடத்துல இருக்கும். அதுக்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறாவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ஆறாவது நட்சத்திரம் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கும். இப்போ ஒருத்தர் அசுவதியில் பிறந்துட்டாருன்னா அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை மூணாம் இடத்துல இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கும், மூணாம் இடத்துல இருக்கும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் தோஷம் உண்டு. ஜென்மத்தில் வந்து ஜென்ம ராசியில் போய் வந்து ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கும்போது அதில் வருகின்ற வருமானம் உன்னுடைய கர்மாவை பிடிக்கும். ரெண்டாம் இடம் என்பது ஒரு விதத்தில் மாரகஸ்தானம். ரெண்டாம் இடத்தில் இருக்கிற ஒரு சாதகமான நட்சத்திரம், ரெண்டாம் இடத்துல இருக்கிற ஒரு சாதகமான நட்சத்திரம் அது நாலாவது நட்சத்திரம். அந்த நாலாவது நட்சத்திரத்திற்கும் மாரகத்துக்கும் சம்பந்தம் உண்டு.
உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுது. ராசிக்கு ரெண்டாம் இடத்திற்கு உண்டானவர் எட்டாம் இடத்தை தொடர்பு, லக்கணத்துக்கு ரெண்டு கூடையவர் எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார். அப்போ மூணாம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நட்சத்திரம் இருக்குது. அந்த மூணாம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறாவது நட்சத்திரம் இருக்குது. தெய்வ அனுகூலமாக இருந்தாலும் சில நேரங்களில் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஆக்சிடெண்ட் ஆகி சாகிறதுக்கு காரணம் என்ன? மூணாவது இடம் வந்து ஒரு விபத்து தாரகி. அப்போ எல்லா கட்டங்களிலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தாராபலன் உள்ள நட்சத்திரம் இருந்தாலும் ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்கிடும். இது எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்கும், ஒன்றை கொடுக்கும், ஒன்றை வாங்கும். அப்போ ஒன்றை கொடுத்து ஒன்று வாங்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது இதில் எல்லா பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது, எல்லா பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. அப்போ நமக்கு சாதகமான நட்சத்திரங்கள், தாராபலன் உள்ள நட்சத்திரங்களை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம். எட்டாவது நட்சத்திரம் எங்கே இருக்குது? நாலாம் இடத்துல இருக்கும். ஆமாம், நாலாம் இடத்துல இருக்கும். அந்த நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். அதே வந்து என்ன சொன்னான்னா வந்து நாலாம் இடத்திற்கும் என்ன சொன்னான்னா பத்தாம் இடத்திற்கும் வந்து கர்மஸ்தானம். பத்தாம் இடத்துக்கும் சம்மந்தம் வந்துடும். கர்மஸ்தானத்தையும் சம அது சம்மந்தப்படுத்திகிட்டு இருக்கும். அப்போ நாலாம் இடத்தில் நாலாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரமும் கர்மத்தை வந்து செய்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ எல்லா இடத்துலையுமே வந்து என்ன சொன்னால் மனிதனுக்கு வந்து ஒரு பாதக பாதகத்தன்மையுடைய அப்போ லக்கணம் என்பது கிலேசம், ரெண்டாம் இடம் என்பது எட்டாம் இடத்தோட தொடர்பு அது ஒரு விதத்தில் மாரகத்தன்மையை கொடுக்கும். மூணாம் இடம் என்பது விபத்து. நாலாம் இடம் என்பது நாலாவது என்ன சொன்னான்னா வாமவேதை. நாலாம் இடம் என்பது வாமவேதை. அப்போ நாலாம் இடத்துல இருக்கிற ஒரு நட்சத்திரத்திற்கு வாமவேதை. ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துல வந்து ஒரு சாதகமான நட்சத்திரம் இருந்தது என்று சொன்னால் அதில் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னால் ஒரு பாதகத்தை வந்து கெடுக்கும். அஞ்சாம் இடம் வலிமையாக இருந்தால் பதினொன்று கொஞ்சம் பாதகத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்துல வந்து என்ன சொன்னால் ஒரு சாதகமான நட்சத்திரம் இருக்குன்னா அது பன்னெண்டாம் இடத்தை பாதிக்கும். ஆனால் பாதிக்காத நட்சத்திரம் எதுங்கிறது சீக்கிரமாக சொல்லிருங்களே அப்படிம்பீங்க. சீக்கிரமாக சொல்லுவதற்கு தான் அந்த சாதகமான நட்சத்திரம் வந்து உங்களுடைய பதிமூணாவது நட்சத்திரம். அது எந்த இடத்துல இருந்தாலும் ராசிக்கு பதிமூ ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல தான் அந்த நட்சத்திரம் இருக்கும்.
ராசியிலேருந்து ஆறாவது ஆறாம் இடத்துல தான் வந்து என்ன சொல்ல, இப்போ ஒரு மேசராசி அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த மேச ராசிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ அசுவதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது பதிமூணாவது நட்சத்திரமாகிய அஸ்தம் வந்து ஆறாம் இடத்துல தான் இருக்கும். அதுதான் எந்த காலத்திலும் வந்து பிரச்சனையை கொடுக்காது. நீங்கள் எல்லோரும் என்ன நினைப்பீங்கன்னா வந்து அந்த பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான கோவில்களை போய் வந்து என்ன சொன்னால் அதோட அதிதேவதைகளை போய் நீங்கள் வணங்குவீங்க. அது வணங்கலாம். பதிமூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான ஜீவசமாதியை வழிபாடு பண்ணால் தான் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. பதிமூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான ஜீவசமாதியை வந்து கண்டிப்பாக வழிபாடு எல்லா மனிதனும் தெரிஞ்சுக்கணும். இன்று இதுதான் ரகசியம். இருபத்தேழு வருடமாக வந்து என்ன சொன்னால் இந்த ஜோதிடத்துறையில் வந்து பிறருடைய கர்மாவை வாங்கி இன்றும் ஹெல்த்தாக இருப்பதற்கும், குடும்பத்தில் வந்து சங்கடங்கள் வராமல் இருப்பதற்கும், குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகள் நல்ல நிலைமைக்கு போனதற்கும் அந்த பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான ஜீவ சமாதியை கும்பிட்ட பிறகுதான் எத்தனை பேருடைய கர்மா வாங்குறோம். இன்றைக்கி நாலு குரியர் அனுப்பியிருக்கேன், நேற்று மூணு மூணு குரியர் அனுப்பியிருக்கேன், நாளைக்கு நாலு குரியர் அனுப்புவேன். அப்போ அந்த நாலு பேருடைய கர்மாவை வந்து நம்ம வந்து செமக்கம். அவங்க காசு கொடுத்துருக்காங்க. காசு கொடுத்து என்ன சொன்னான்னா அவங்களுடைய கர்மாவை வந்து நம்மகிட்ட விற்றுட்டு அந்த கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா அவன் அழிப்பதற்கு மந்திரங்கள், எந்திரம், ப்ளஸ் வந்து என்ன சொன்னான்னா தெய்வ விக்கிரகம் இத்தனை நம்ம கொடுக்கோம். சும்மாலாம் கிடையாது. இத்தனை இது எத்தனையும் கொடுக்குறோம். அப்போ அவன் அதை வந்து என்ன சொன்ன முறையாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் வந்து ஒதுக்கி அந்த நபர் வந்து அந்த குடும்பத்தில் வந்து இருக்கிற கஷ்டங்களை போக்கிக் கொள்வதற்கு அவர் ஒரு மணி நேரம் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணினாலே கண்டிப்பாக ஒரு மாற்றங்களுக்கு வந்து விடுவார். கஷ்டம் வந்து குறையும், பிரச்சனைகள் குறையும். இதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு நம்மை நம்ம தப்பிக்கணும். எல்லோரும் வந்து உங்களுடைய ஒரு இயல்பு நிலை என்ன சொல்கிறாங்க, இன்று வரை இன்றைக்கி வரைக்கும் ஒரு கா கா ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஜாதகம் ஜாதகம் பார்த்தா வந்து என்ன சொன்னோன்னா காசு வாங்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது. பரிகாரம் பார்த்தா வந்து எந்த சட்டம். நான் என்ன அரசாங்க வேலையை பார்த்தேன், நான் ஒரு தாசில்தாராக இருக்கேன்னு வைங்க, நீங்கள் ஒரு பட்டா மாற்றணும்னு வாங்க வர்றீங்க, லஞ்சம் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது குற்றம். உண்மையா இல்லையா? தாசில்தாராக இருக்கேன், ஒரு விஏஓவாக இருக்கேன், ஏதோ ஒரு அரசில் வந்து ஒரு அதிகாரியாக இருக்கேன். அப்போ வந்து நீங்கள் ஒரு வேலைக்காக பொதுமக்களுக்கு நான் வந்து பயனுள்ள மனிதனாக இருக்கிற நான் உங்களிடம் எனக்கு இவ்வளோ காசு கூட அப்போ தான் செஞ்சு கொடுப்பேன்னு செஞ்சு சொன்னால் தான் அந்த மாதிரி பணம் கேட்டால் தானே குற்றம். அதனால் முட்டாள்தனமாகவே வந்து என்ன சொல்கிறான்னா, உனக்கு கல்யாணம் நடக்கணுங்க, கல்யாணம் நடக்கணும் சார், இதெல்லாம் ஜாதகம்லாம் சொல்லிட்டீங்க சார், கல்யாணம் நடக்கணும் சார், எவ்வளோ சார் செலவாகும்னா, ஏன் நீ உன் கல்யாணம் நடக்கிறதுக்கு நீ எவ்வளோ செலவாகுன்னு கேட்டால் நான் அந்த செலவை சொன்னால் கூட அதை நீ கமெண்ட் பண்ணுறியே. இப்பேற்பட்ட கூமுட்டையான தமிழ்நாட்டு மக்களில் தமிழ்நாட்டு மக்களுடைய பேரை கெடுக்கிற கேவலமான மனுஷனாக இருப்பதை விட நீ ஏன் அப்படி இருக்கீங்க? ஐயா வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு கடைக்கு போகிற, புடலங்காய் என்ன ரேட்டு அப்படின்னு கேட்க, புடலங்காய் வந்து பதினஞ்சு ரூபா அப்படிங்க.
பதினெட்டு வயசுனா
ஐயோ புடலங்காய் பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொல்கிறாரேன்னு முட்டா பயலை நீ பேசுனேன்னா,
நாலு வருமா?
நான் கமெண்ட் பாக்ஸை வந்து மற்றவனை மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து டேர்ன் ஆஃப் பண்ண மாட்டேன்
கரெக்டாக வருதா?
பண்ண மாட்டேன். ஏன்னு தெரியுமா? அது வந்து கோழைத்தனம். நீ எத்தனை பேர் வேணாலும் கமெண்ட் பண்ணு.
என்னவா?
காலையில் ஒருத்தன் என்ன என்ன சொல்கிறான்னா, எவனாச்சும் ஒருத்தன் சண்டை, அதாவது சிலுவலுக்கிறதுக்காகவே வருவான்.
ஏஎம். ஆ, கேபிட்டல்
அது மாதிரி யாரும் ஒரு அரசாங்கத்தில் வந்து லஞ்சம் வாங்கிறத வந்து எதிர்த்து கேட்பதை வந்து உங்களுக்கு யாருக்குமே துணிவு கிடையாது.
என் என் ஒய்ஏ.
எங்களை மாதிரி பாவம் வந்து கர்மாவை சரி பண்ணி கொடுக்குற ஆளுகளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கமெண்ட் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுடைய வர்க்கத்திற்கு வந்து அழிவை தரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரியாமலே செஞ்சிட்டே இருக்கீங்க.
வந்து இது நான் தான் பாரு.
ஏன்னா இதெல்லாம் நாங்கள் அனுபவத்தில் பார்த்துட்டு இருபத்தேழு வருஷத்தில் வந்து என்ன சொன்னோன்னா, யார் யார் வந்து இந்த கர்மாக்குள்ளே வந்தவங்க, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர்களாக இருந்தவங்க, என் ஓரத்திலிருந்து எனக்கு துரோகம் பண்ணவங்களாம் இன்றைக்கி அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க.
ஓ பாசிட்டிவ்.
என்ன காரணம்னா, ஆன்மீகத்தை வந்து ஏமாத்துனாங்க. எதற்காக? பணத்துக்கு. நான் பணத்துக்காக என்னுடைய உண்மையான சொரூபத்தை வந்து நான் சொல்லித்தான் ஆகணும். நீ எவ்வளோன்னு கேட்டால் நான் சொல்லித்தான் ஆகணும். ஜாதகத்துக்கு நேற்று ஒரு ஆள் சொல்கிறார், ஐயாயிரரூவா வாங்குறாங்க சார், இருபது நிமிஷம் தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து வந்து அவர்கிட்ட சந்தேகம் கேட்கணுன்னா நூறு நாள் கழித்து தான் பேசணும், அப்பையும் பீஸ் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க சார், நீங்கள் ஆயிரரூவா தானே சார் வாங்குறீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர்கள் எவ்வளோ தாக்கத்தை, அவருக்கு ஐம்பது வயசு ஆகுது, கல்யாணம் நடக்கல. நான் சொன்னேன், நான் சொல்கிறத மட்டும் செய்ய, ஒரு வருஷத்தில் உனக்கு கல்யாணம் நடந்துடும் அப்படின்னு. சார் எல்லோரும் எனக்கு கல்யாணம் நடக்காதுன்னாங்க. நான் நீ என்ன சொல்கிறது, அவன் என்ன சொல்கிறது கல்யாணம் நடக்காதுன்னு. அதெல்லாம் வந்து ஜோதிடத்துக்குள்ள ஒரு நுணுக்கங்கள் இருக்குது. அதை யார் வந்து என்ன சொன்னான்னா வெளியே சொல்கிறது, வெளியே சொல்லுவதற்கு என்ன சொன்னால் தெரிஞ்சால் சொல்லிடுவான், தெரிஞ்சால் சொல்லி கிளாஸ் எடுத்துருவான். நான் கிளாஸ் எடுக்காமல் இருப்பதற்கு காரணமே இந்த ஒரு விஷயந்தான். நாம் படித்த ரகசியத்தை நம்முடைய சந்ததி தான் பாசிங் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா கிளாஸ் எடுத்தேன்னு வச்சுடுங்க, ஜோதிட உலகம் வந்து என்ன சொல்கிறேன்னா நுணுக்கத்தை வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு தள்ளப்பட்டு விடும்.
அப்போ நுணுக்கத்தை சொல்லிக் கொடுக்கும்போது இவன் நுணுக்கத்தை வந்து நம்மகிட்ட நிறையா படித்து படித்து என்ன சொன்னான்னா, எல்லாருமே வந்து என்ன சொன்னான்னா, கர்மாவை அழிக்க தெரிஞ்ச பிறகு இந்த உலகத்தில் வந்து எவனுமே கஷ்டப்படாமல் இருப்பதற்காக இறைவன் படைக்கவே இல்லை. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். அதனால் பணம் என்று சொல்லக்கூடிய இந்த பொக்கிஷம் அப்படின்னு நினைக்கிங்களா? உங்களுக்கு தெரியாது எத்தனை மரண காண்டத்திலிருந்து நான் தப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு உங்களுடைய கர்மா மோசமானது. சூரியனுடைய கர்மாவை சரி பண்ணி கொடுத்தா என்ன செய்யும்? சந்திரனுடைய கர்மாவை சரி பண்ணி கொடுத்தா என்ன செய்யும்? எட்டு வித கர்மாக்களை சரி பண்ணி கொடுத்தால் அதோடைய ரெஃப்ளெக்ஷன் ஃபுல்லாக அந்த ஜோதிடரை சாரும், அது வரும். அதை சரி பண்ண நம்ம கற்றுக்கிட்டா தான் இந்த துறைக்குள்ளே இருக்க முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது. அதை தெரிந்து வைத்து வந்து என்ன சொன்னான்னா, இந்த பதிமூணாவது என்னுடைய பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான ஜீவசமாதிக்கு வந்து மாதம் மாதம் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அங்கே அன்னதானம் பண்ணிவிட்டு அன்னதானத்தில் சாப்பிட்டு அந்த அன்னதானத்திலேயும் கொஞ்சம் வீட்டுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வரும். அப்படி இல்லைன்னா தப்பிக்க முடியாது மக்களே. அதனால் யாரும் என்ன சொல்கிறான்னா வந்து யாரையும் நீங்கள் புறங்கூறுவதனால் உங்களுடைய காழ்ப்புணர்ச்சி வெளிப்படுகிறது. எத்தனை பேர் வந்து என்ன சொன்னான்னா குரியர் டெய்லி அனுப்புகிறான். இருபத்தேழு வருஷமாக வந்து என்ன சொன்னான்னு எத்தனை கோடி சம்பாத்தியம் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் சொன்னால் வந்து நீங்கள் எல்லோரும் என்ன சொன்னால் ரொம்ப வந்து வர ரொம்ப ஃபீல் பண்ணிடுவீங்க, இப்படியெல்லாம் சம்பாதிக்க முடியுமா? நல்லா முடியும். இன்றைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல சம்பாத்தியம் வருகின்ற இந்த ஜோதிடத்துறை, இதில் நல்ல மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அறமுடாமல் வருவாங்க, பிரஸ்தாபிக்கவே மாட்டாங்க. சொல்லுங்கள் சார் முடிச்சு கொடுத்துருங்க, அவ்வளோதான். சரி முடிச்சு கொடுத்துருவோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த வட்டம் வரும்போது என்ன சொன்னாங்க, நல்ல நிலைமையில் வருவான், பிரச்சனை இருக்காது, நல்லா இருக்கேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வருஷம் வருஷம் வருவான். அப்படி நாங்கள் வந்து கஸ்டமர் வச்சுருக்கோம். இன்று காலையில் வர வந்து என்ன சார் கமெண்ட் பாக்ஸில் வந்து என்ன சொன்னோன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஜோசியர், மணி மைண்டு ஜோசியர் அப்படிங்கிறான். ஆமாம், நான் நீ என்ன வந்து என்ன சொன்ன, உனக்கு கல்யாணம் நடக்கலை, காடையத்து நடக்கலை, உன் பொண்டாட்டி ஓடி போயிடுவா, அதை இணைச்சி வைக்கணும், உனக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், இதுக்கெல்லாம் வந்து நான் துட்டு கேட்கக்கூடாதுன்னா மணி மைண்டு ஜோசியர்னு சொல் சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட முட்டாள்தனமான மக்களை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செய்து என்ன சொன்னான்னா, இந்த நான் இங்கே கெட்டிக்காரராக இருந்தால் என்கிட்ட ஃபோனில் பேசுங்க பார்ப்போம், ஏன்னா அது முடியாது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, எல்லா மக்களுக்கும் நான் இந்த ரகசியத்தை எனக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வணங்குவதை விட பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோவிலுக்கு போவதை விட பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான ஜீவசமாதியை எவன் ஒருவன் மூணு மாதத்துக்கு ஒருக்க போய் வந்து தன்னுடைய கர்மா தீர வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தோடு போய் முதல் நாள் நைட்டு அந்த ஜீவசமாதியில் தங்கணும். தங்கி மறுநாள் காலையில் அங்கே இருக்கின்ற குளியலுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல குளிக்கணும். குளித்து நல்லா நீட்டாக வந்து என்ன செய்யணும்னா காலையில் அங்கே போடப்படுகின்ற இத்தனைக்கான உணவில் வந்து உணவை சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த ஜீவசமாதியை வழிபடுவதற்கு உங்களுடைய பதிமூணாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது, அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் எத்தனை வருட திசை, எத்தனை வருட திசை. இப்போ ஒருத்தர், இப்போ நான் பூச நட்சத்திரத்தில் போய் வந்து சாமி கும்பிட்றேன்னா அது பத்தொம்போது வருஷ திசை. அந்த சமாதியை பத்தொம்போது சுற்று சுற்றணும். அதே மாதிரி கேதுவுடைய நட்சத்திரம் பதிமூணாவது நட்சத்திரமாக ஏழு சுற்று சுற்றணும். ராகுவுடைய நட்சத்திரம் பதிமூணாவது பதிமூணாவது நட்சத்திரமாக பதினெட்டு சுற்று சுற்று அந்த சமாதியை சுற்றி கடைசி சுற்றில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கணும். அதே மாதிரி சூரியனா ஆறு வருஷம், சந்திரனா பத்து வருஷம், செவ்வாயா ஏழு வருஷம், வியாழனா பதினாறு வருஷம், புதனா பதினேழு வருஷம், சனியா பத்தொம்போது வருஷம், சுக்கிரனா இருபது வருஷம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஜீவசமாதிக்கு போவது மட்டுமல்ல, எந்த ஒரு ஜீவசமாதிக்கு போனாலும் போனாலும் அந்த ஜீவசமாதிக்கு நம்ம அன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தின் திசை எத்தனை வருஷமோ அத்தனை சுற்று சுற்றினா தான் அது பரிபூரண கடாட்சத்தை கொடுக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக கொடுக்காது. அதனால் இன்று எல்லாரும் தெரிந்து கொள்ளுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாம் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எல்லாரும் வந்து ஹாப்பி, அதாவது வந்து வாழ்த்துக்கள் சொல்லி சந்தோஷமாக இருக்கணும். நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு சந்தோஷமாக இருக்கணும். ஐயையோ காசு காசு காசு, ஐயையோ காசு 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 காசு, ஐயோ காசு, என்னையா காசு காசுங்கிறான், என்ன காசு என்ன காசு? ஒரு வேலை கொடுக்குற ஒரு வேலையை கொடுக்குறோம், கூலி கேட்டால் வந்து காசு கேட்குறேங்கிறான். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு அணுகுமுறை. நான் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு கீழே நான் எழுதுனேன் அப்படின்னா என் வாயில் அசிங்கமாக பேசிடுவேன். பப்ளிக்கில் வந்து என்ன சொல்கிறான்னா, நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு நாளைக்கு வந்து போடுற வீடியோவை ரெண்டாயிரம் பேர் பார்க்குறீங்க, நம்ம அசிங்கமாக எழுதிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அந்த சேனலில் அவங்களுடைய இதை வந்து சேனலவே ஹிட் பண்ணி அவங்கள கமெண்ட்டை ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். எழுதுனேன் அப்படின்னா கீழே எழுதுனேன்னா அசிங்கமாக தான் வைவேன். யோசனை பண்ணி பார்த்துடுங்க. இல்லை நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நேராக வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து பேசுங்க, கூட ஒரு ஆளை துணைக்கு வச்சுட்டு கான்ஃபரன்ஸ் கால் கூட போட்டு பேசுங்க. நான்லாம் வருத்தம்லாம் பட மாட்டேன், நான் விளக்கம் நல்லா சொல்லுவேன். எனக்கு வேலை கொடுத்தால் நான் காசு கேட்பேன். எனக்கு வேலை கொடுக்கறது கொடுத்துட்டு என்ன சொன்னேன், காசு கேட்குறேன்னு சொன்னால் நீ முட்டாளா நான் முட்டாளா? அப்படின்னா யார் வந்து என்ன சொன்னா அந்த படக்குன்னு நம்ம எழுதிட்டு என்ன சொன்னால் அவன் சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு மயிறு இருக்காது.
ஆமாம், ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா, திட்டி எழுதிட்டு என்ன சொன்னான்னா, நேற்று மன்னிப்பு கேட்கான். அப்போ சொன்னேன், உன் ஃபோன் நம்பரை போடுறேன் நான் பேசுகிறேன் அப்படின்னா இன்ன வரைக்கும் போடலை. எவ்வளவு வலுவான ஆம்பளைகளுக்கு பிறந்திருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ என்ன சொல்கிறானே, ஏன் இந்த ஆதங்கத்தை சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்லுவது என்ன சொன்னேன்னா, ஒருத்தருக்கு ஒரு காயப்படுகிறது என்று சொன்னால் அதை எல்லாரும் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வரும்போது வந்து என்ன இந்த பிரபஞ்சம் இதெல்லாம் பேசுவது என்ன சொ- பிரபஞ்சத்தோடைய பிரபஞ்சத்துக்கு போகும். அந்த பிரபஞ்சம் உங்களை சும்மா விடாது. யாரையும் வதப்படுத்தக்கூடாது, யாரையும் சங்கடப்படுத்தக்கூடாது. நாம் கடைசியாக சொல்லிடுறேன், நாம் அரசாங்க வேலை பார்த்து அந்த அரசாங்க வேலையில் வந்து நீங்கள் ஒரு வேலைக்காக என்கிட்ட வந்து நான் காசு கேட்டேன்னா அது லஞ்சம். என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தா காசு, என்கிட்ட அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அது பரிகாரம். நான் காசு கேட்கத்தானே செய்யணும். நான் என்னமோ ரெண்டரை கோடி கேட்டது எனக்கா சொல்கிறீங்க? அவன் ஐம்பதாயிரம் எழுபத்தையாயிரம் ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்கள ஒன்றே லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறான் மாதத்துக்கு. உன்னுடைய தலையெழுத்தவே சரி பண்ணி கொடுப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நான் கேட்பது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஏன்னா நான் அது டுவெண்ட்டி ஃபைவ் எதுக்கு வச்சுருக்கேன்? ஏன் இருபத்தி நாலு ஆக்கக்கூடாது, இல்லை இருபத்தி மூணு ஆக்கக்கூடாது, இருபத்தி ஏழு ஆக்கக்கூடாது? கேதுவுடைய நம்பர்ரா முட்டா பயல. நீ வந்து என்ன கேதுவுடைய ஆதிபத்தியம். ஏன்னா இந்த கேதுவுடைய ஆதிபத்தியத்தை வந்து நீ என்னதான் முட்டி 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 பார்த்தாலும் என்ன செய்யும், உனக்கு மண்டை தான் வந்து வே வேதனை தான் வரும். அதான் என்ன சொல்கிறேன்னா வந்து ஒருத்தர் திட்டி எழுதுகிற, திரும்ப எதுக்கு மன்னிப்பு கேட்க? நாளைக்கு இதே நீ கமெண்ட் போடத்தான் போகிறீங்க, நான்லாம் வருத்தம்லாம் பட போகிறதுலாம் கிடையாது. ஆனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு இருந்தாலும் எவன் ஒருத்தன் ஒருத்தன் வந்து என்ன சொன்னால் இறந்து போக போகிற, அப்போ தான் தெரியும். அதனால் வேண்டாம், உயிர் வேண்டும், நல்லா இருக்கணும்னு தான் நாங்களாம் இந்த இந்த ஜீவசமாதி. இப்போ பதிமூணாவது நட்சத்திரம், இந்த பதிமூணாவது நட்சத்திரம் வந்து உங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து எந்தவித பாதிப்பு இல்லாமல் காக்கக்கூடியது. ஆனால் பதிமூணாவது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்குண்டான ஜீவசமாதிகளை அந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று அதற்கு முத நாள் அந்த இடத்துல போய் அந்த தங்கியிருக்கணும். தங்கி இருந்துட்டு மறுநாள் வந்து என்ன சொன்னால் அந்த சமாதியில் வந்து கண்டிப்பாக குளிக்கிறதுக்கெலாம் ஒரு வழி இருக்கும். அந்த இடத்துல குளிச்சுட்டு அந்த சமாதியை சுற்றி வந்து என்ன சொன்னால் பதினே அன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்குண்டான சுத்துகள் சுற்றி அங்கே போடப்படுகின்ற அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு, இல்லை அங்கே அன்னதானம் போடலைன்னா அதுக்கு கீழே வந்து அது பக்கத்துலேயே வந்து என்ன சொன்னால் அந்த ரெஃப்ளெக்ஷன் இருக்கும், அங்கே சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பதிமூணாவது நட்சத்திரம் உங்களை காப்பாற்றும் என்று நல்லதையும் கூறி திரும்ப திரும்ப வந்து என்ன சொன்னான்னா, என்னை வந்து தயவு செய்து யாரும் புண்படுத்தாதீர்கள்.
ஏன்னா நான் நிறைய இருபத்தேழு வருஷத்தில் நிறையா அனுபவங்களை பார்த்தேன். பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்னா, எனக்கு முடிவுரை எழுத தெரியும், எனக்கு நீங்கள் யாரும் முடிவுரை எழுத முடியாது. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, உங்களுடைய நமைச்சலான பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா வந்து, உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது வேண்டுமா, பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குங்க. அதே சமயத்தில் ஐயாயிரம் ரூபா ஜாதகத்துக்கு வாங்குறாங்களே, அவங்க கமெண்ட் பாக்ஸை கீழே போய் பாருங்கள், கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறான். ஏன்? ஏன்னா பத்து பேர் வந்து என்ன சார் ஐயாயிரம் வாங்கிட்டு எப்படி வாங்கிட்டே அப்படிங்க. ஒரு ஜோசியர் என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு ஒரு தாடி வச்ச சாமியார்கிட்ட பார்த்தேன் சார், அவர்கிட்ட மூவாயிரம் ரூபா சார், அவர் பொம்பளை பொறுக்கிங்க. ஏன்னா அப்படியெல்லாம் சொல்லாதையா, அவருடைய கர்மா என்னவோ அவர் பொம்பளையை பொறுக்கிறாரு, உனக்கு என்ன, நீ அவர்கிட்ட போனதுனால இல்லையா நான் சொல்கிறேன் அப்படிங்க. யாரையும் எனக்கு ஜோசியர் குறை சொல்லி பேசுவதற்கு எனக்கு பிடிக்காது. காரணம் அவருடைய கர்மா பொம்பளை பொறுக்கியாக இருந்துட்டு அவர் போகிறார், உங்களுக்கு என்ன? நீங்கள் அதை சொன்னாலே பாவம்தான். ஒருத்தருடைய குறையை சுட்டி காட்டாதீர்கள். தயவுசெய்து திரும்ப திரும்ப கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் யாரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் கேட்குறேன்னு நீங்கள் கேட்குற சொல்லு வந்து, நீங்கள் ஒரு காரியத்தை வந்து என்னிடம் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் காசு கேட்பது குற்றம் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால், அப்போ நீங்கள் எங்கேயும் வேலைக்கு போகிறீங்க, எங்கேயும் வந்து என்ன சொன்னானே எல்லாம் தொழில் பார்த்துட்டு மாதத்தில் வந்து வெறும் கையெழுத்தை மட்டும் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து என்ன சொன்னால் பின்புறத்தை தட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்களா? அதே மாதிரி எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, எங்களை நம்பி வந்து எங்கள்கிட்ட பத்து பேர் வேலை பார்க்குறான். எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னால் நாலு பூனை குட்டி குட்டி போட்டு நாலு இது இருக்குது, அதுக்கு பால் ஊற்றுறதுக்கும் காசு வேணும். பால்கார் சும்மா ஊற்றுவாரா? அதனால் எல்லோரும் வந்து திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, இதை நான் பேசக்கூடாதது என்று தான் நினச்சேன், காலத்தை போகிறான் அப்படின்ட்டு. மக் அறிவில்லாத மக்கள், அறிவில்லாத வந்து கமெண்ட் பாக்ஸில் போடக்கூடாது, வரக்கூடாது. உங்களுக்கு பிடிக்கலையா ரைட்டு போயிட்டே இருக்கும். நான் வந்து யாரையும் வாங்கலாம் கூப்பிட மாட்டேன், எனக்கு வர வேண்டியது வந்துடும். வர்றதை நான் வந்து கடவுள் இறைவனர்களால் இன்றைக்கி என்ன சொன்னேன்னா, நாளைக்கு பௌர்ணமி பதினோரு மணிக்கு மேலே அதே ஜீவசமாதிக்கு நான் ஐயாயிரம் ரூபா நாளைக்கு காலையில் அனுப்பணும், என்னை தற்காத்து கொள்ளணும். அப்போ அந்த பதிமூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான ஜீவசமாதிக்கு மாதம் பதினையாயிரம் ரூபா நான் டொனேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். காரணம், என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அது இல்லைன்னா இருபத்தேழு வருஷத்தில் என்னை வச்சு வச்சுருக்காரு. அவ்வளோ தூரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, பயங்கரமான உங்களுடைய கர்மாக்களுக்கு நாங்கள் வந்து வழி சொல்வதனால் எங்களை உண்மையாகவே பாதிக்கிறது.
ஆமாம், உண்மையாகவே பாதிக்கிறது. நீங்கள் சொல்லிவிட்டு ஈஸியாக போயிடுவீங்க. எவ்வளோ உபாதைகள் இருக்குது தெரியுமா? அந்த உபாதைகள்லாம் இன்றைக்கும் வந்து கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக அனுபவிக்க வைக்கும். எத்தனை துரோகத்தெல்லாம் பார்த்துருப்போம். அவங்களாம் இன்றைக்கி என்ன பொசிஷனில் இருக்காங்க? நல்லாவே இருக்க முடியாது. அதனால் நான் கடைசியாக சொல்கிறேன், ஜோதிடர், சாமியாடி, கோயிலில் பூஜை வைக்கிற பூசாரி, பூக்கட்டுற பண்டாரம், கோவிலில் வேலை பார்க்குறவங்க, இத்தனை பேர்கிட்டையும் வந்து உங்களுக்கு கோபம் அதிகமாக தான் வரும்.
நான் கொடுத்து விடுங்க.
அது வேண்டவே வேண்டாம். அங்கே தான் கர்மாவை வந்து என்ன சொன்னான்னா ரெஃப்ளெக்ஷன் பண்ணி நீங்கள் இழுக்கிறதுக்கு வாயால் செயல்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். அது வேண்டாம். பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான ஜீவ சமாதியை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள்.
பாத்துக்கிட்டீங்களா?
கண்டிப்பாக உங்களுடைய கர்மாக்கள் குறையும். மூணு மாதத்துக்கு ஒருக்க போகணும். அது வந்து உங்களுடைய பதிமூணாவது நட்சத்திரத்துக்கு முதல் நாள் முதல் நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு போயிடணும். அங்கே போய் தங்கணும். மறுநாள் வந்து அந்த அந்த இடத்துல நல்லா குளிக்கணும். குளித்து முடிச்சுட்டு என்ன சார் சாப்பிட்டுட்டு அந்த சமாதியை உங்களுடைய பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான திசைநாயகன் எத்தனை வருடமோ அத்தனை சுற்றி சுற்றி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி அங்கே இருக்கிற அன்னதானத்தில் வந்து திரும்பவும் மத்தியானம் போட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக ஃப்ரீயாக வாங்க. கண்டிப்பாக சிக்கல்கள் தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.